நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய திரையுலக பணியை வந்துட்டு இறுதியாக முடிக்க போறாரு. ஜனநாயகன் திரைப்படத்தை நடித்து முடித்திருக்கிறாரு. வருகிற பொங்கலுக்கு வந்து அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு முழு நேர அரசியல்வாதியாக அவர் பார்த்தீங்கன்னா களத்துல இறங்க போறாரு. ஆல்ரெடி நமக்கு தெரியும், விஜய் அவர்களுக்கும் த்ரிஷா அவர்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சினிமால இருந்த காலகட்டத்திலிருந்தே பேசப்பட்டு வருகிறது. ஆஹ் அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் அது அரசியலுக்கு வந்த பிறகு ரொம்பவே அது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த டாக் அப்படிங்கிறது முற்றிலும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ விஜய் த்ரிஷா இவங்களோட ரிலேஷன்ஷிப்னால தான் சங்கீதா அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள்லாம் அடிபட்டது. சங்கீதாவும் விஜயும் ஒன்றாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆன பேச்சுக்கள்லாம் அடிபட்டது. ஸோ இது மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடிகர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் போச்சு. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் ஒன்றாக தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சில பிக்சர்ஸ் எல்லாம் கூட வெளியே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம த்ரிஷா அவர்கள் இதனை தொடர்ந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் அரசியலுக்கு வரப்போறேன்ற மாதிரி சொன்னதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி இருந்தது. ஆனால் தற்போது விஜய் அவர்களுக்கும் த்ரிஷா அவர்களுக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. விஜய் அவர்களும் அவங்களுடைய மனைவி சங்கீதா அவர்களும் ஒன்றாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் வகையில நடிகர் விஜய் அவர்களுடைய நெருங்கிய நண்பரான சஞ்சீவ் அவர்கள் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு எந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டதற்கு, ஆஹ் என்னுடைய நண்பன் விஜய் அவர்களுடைய மனைவி சங்கீதா செய்யற சமையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க சமையக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து அங்க போகும்போது அவங்க எங்களுக்கு ஆஹ் ரொம்ப சமைச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம விஜய்க்கும் சங்கீதா அவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்குள்ள அந்த டிவோர்ஸ் விஷயம் எதுவுமே போகல, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விவகாரத்திற்கு, அதாவது இந்த சர்ச்சைகள் விஜய் த்ரிஷா சங்கீதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில பேசியிருக்கிறாரு.